Dasara மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு Ashley Unisex Salon and Spa வழங்கும் அதிரடி offer. Keratin any length 4999 only. Straightening and smoothening any length 3999 only. ரெண்டு மசாஜ் சர்வீஸ்க்கு பே பண்ணா ஒரு massage service free, free, free. உங்க ஸ்லாட்டை புக் பண்ண இன்றே முந்துங்கள்.
இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பாத்தீங்கன்னா தண்ணியை தேடி அலைஞ்சவங்க தான் அதிகம். உள்ள இருந்து வந்தவங்க அத்தனை பேருமே தண்ணி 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 தண்ணி, தண்ணியே எங்கேயுமே கிடையாது. எல்லாரும் பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்காங்க பாருங்க, இந்த வெயில்ல சுருண்டு போய் படுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். அவரை ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை விட அதிகமா கஷ்டப்பட்டுட்டாங்க இந்த வெயில்ல. சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நாங்க பார்த்ததுல ரொம்ப என்ஜாய் பண்ணோம். பசங்க எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஃபிளைட்ஸ், ஹெலிகாப்டர் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்தது பாக்குறதுக்கு. என்ஜாய் பண்ணோம். பட் இந்த வெயிலும் தண்ணி இல்லாதது ஒரே ஒரு குறை மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. நிறைய சந்தோஷமா இருந்து பார்த்து நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. ஆனா தண்ணி இல்லை, சுத்தமா தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஒரு ஷாப்ஸ் கூட உள்ள எதுவுமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பாத்தீங்கன்னா தண்ணியை தேடி அலைஞ்சவங்க தான் அதிகம். உள்ள இருந்து வந்தவங்க அத்தனை பேருமே தண்ணி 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 தண்ணி, தண்ணியே எங்கேயுமே கிடையாது. தண்ணி சுத்தமா கிடையாது. குழந்தைங்க எல்லாம் இவ்வளவு வெயிலுக்கு அதுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு நிறைய கடைங்க வச்சிருந்துருக்கலாம் வர்றவங்களுக்கு. சுத்தமா தண்ணி கிடையாது. எல்லாரும் பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்காங்க பாருங்க, இந்த வெயில்ல சுருண்டு போய் படுத்துட்டு இருக்காங்க எல்லாரும். அவரை ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை விட அதிகமா கஷ்டப்பட்டுட்டாங்க இந்த வெயில்ல. அதனால நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் ஏதாவது பண்ணாங்கன்னா கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி, கொஞ்சம் ஏதாவது ஒரு நிழல் மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ஈவினிங் ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு ஈவினிங் ஒரு 3 o'clock மேல இருந்ததுன்னா ஒரு 6 o'clock வரைக்கும் பண்ணியிருந்தாங்கன்னா கூட நம்ம நல்லா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணிருக்கலாம். பசங்கள்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பட் பசங்க எல்லாருமே தோண்டு போயிட்டாங்க. இந்த வெயில் அதிகமா இருந்ததுனால எல்லாரும் பாவம் குழந்தைங்க எல்லாமே தோண்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் போதும். நிறைய கடைங்க அரேஞ்ச் பண்ணி இவ்வளோ க்ரௌட் வரும்னு அவங்களும் எதிர்பார்க்கல, நாங்களும் எதிர்பார்க்கல, எல்லாரும் வந்து மாட்டிக்கிட்டோம். பட் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you.